Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்? நம்பிக்கை. நாம பல பேரை சுவாமி கிட்ட வேண்டிப்போம். வேண்டிக்கும் போது அதை பத்தி நினைக்க கூடாது, உன்னோட பொறுப்புல விட்டுட்டேன், நீயே நடத்தி கொடுன்னு வச்சுடுவோம், விட்டுடணும். அதுதான் நம்பிக்கை. அவன் பேர்ல தானே நம்பிக்கை வைக்கிறோம். அப்போ சில பேர் என்ன பண்ணுவா, ஆசோலேஷன். அவங்கிட்ட சொல்லிட்டோமே, கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோமே, அவன் நமக்கு நடத்தி கொடுப்பானா மாட்டானா அப்படிங்கிற ஒரு வேவரிங் மைண்டு வந்துடும். இந்த வேவரிங் மைண்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை தான். ஒரு விமானம் போயின்னு இருக்கு. அந்த பல ஆயிரம் அடி அந்த விமானம் போயின்னு இருக்கு. திடீர்னு அந்த விமானி ஓட்டுறவர் என்ன செய்யறார், கேப்டன் அனௌன்ஸ் பண்றார், எல்லாரும் ஜாகிரதையா இருங்கோ, ஆஹ் விமானம் சரியா இல்லை, கொஞ்சம் பழுதடைஞ்சிருத்தோ, ஆஹ் எல்லாரும் கவனமா இருங்கோ, இறைவனை வேண்டிக்க ஆரம்பிச்சுடுங்கோ, இன்னைக்கு அதிர்ஷ்டம் இருந்தா தான் உயிர் தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். நானும் கூடின மட்டும் சரி பண்ண பாக்குறேன், அப்படி இல்லைன்னா எல்லாம் கோவிந்தா தான் அப்படின்னு அவர் சொல்றார். இத கேட்ட உடனே பயணிகளுக்கு ஒரே பயம். அள்ளு விட்டுடுத்தோம் எல்லாருக்கும். ப்ரேயர் பண்றவா பண்ணிட்டு இருக்கா, அமைதியா இருக்கிறவா இருக்கா, சத்தம் போடுறவா போட்டுன்னு இருக்கா. அதுக்குள்ளர அந்த விமானம் அப்படி இப்படி ஷேக் ஆகி அந்த டென்ஷன், கேப்டனோட டென்ஷன், அங்க அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் எல்லாம் குறுக்கையும் நெடுக்கையும் போயிட்டு போயிட்டு வந்துண்டு இதை ஆக்சிஜனை எடுத்து இந்த உனக்கு டெமோ கொடுத்துருப்பாளே அது எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்குப்பா. அதுல ஏகப்பட்ட பேர் டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, சயின்டிஸ்ட்டு, இத்தனை ஆர்டினரி மனுஷாலும் டிராவல் பண்ற ஒரு பெரிய விமானம் அது. அது இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் வேற. திடீர்னு இந்த மாதிரி ஒரு செயலிழந்து படுத்து அது பக்கத்துல இறங்க முடியாத ஒரு நிலை. விமா கேப்டனும் என்னெல்லாமோ மேனேஜ் பண்ணி பார்க்குறார், அது சரியாகிற மாதிரி இருக்கு, சரியாக மாட்டேங்கிறது. இப்படி மேலே எங்கேயும் கமுறது, மேலே போறது. இதுக்கு நடுப்புற சில பேர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கா, சில பேர் வந்து அழுதுன்னு இருக்கா. என்ன செய்யறதுன்னு அந்த நேரம் தெரியல, புத்தி தடுமாற்றம். அதுல ஒரு சின்ன குழந்தைகள் ஒரு நாலஞ்சு எல்லாம் அதுங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல, விளையாடின்னு இருக்கு. அதுல குறிப்பா ஒரு பொண்ணு வந்து பொம்மையை வச்சு விளையாடின்னு இருக்கா, ரொம்ப சந்தோஷமா விளையாடின்னு இருக்கா.
இது அந்த விமானத்துல பயணம் செஞ்ச, பிளேன்ல பயணம் செஞ்ச அந்த ஒரு விஞ்ஞானி இந்த குழந்தைய கவனிக்கிறார். அதுவும் கொஞ்சம் ரீசனபிளா இந்த நிலைமைய புரிஞ்சுக்கக்கூடிய வயசு அந்த பொண்ணுக்கு. இருந்தாலும் தன்னோட புத்திய தசை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு வேலை பண்றது, பொம்மையோட விளையாடி சிரிச்சு பேசிட்டு இருக்கு. இவர் இதை கவனிச்சவர் அரை மணி நேரம் திக்கு முக்காடி பிளேனு ஒரு வழியா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு பக்கம் தரைய இறக்குறாரு கேப்டன். எல்லா பயணிகளும் ரொம்ப சந்தோஷமாரா. தரை இறங்கின உடனே எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிறா. இன்னைக்கு பாதுகாப்பா நாம இறங்குவோமான்னு இருந்த நிலை போய் இன்னைக்கு இப்போ அமைதியா எல்லாரும் இறங்கியாச்சு அப்படின்னு. இந்த விளையாடிட்டு இருந்த பொண்ணு இந்த விஞ்ஞானி பார்த்துட்டே இருந்தாரு. அவரும் கீழே இறங்கின உடனே இந்த பொண்ணை பார்த்து கேட்கிறார், ஃப்ளைட்ல ஏகப்பட்ட டென்ஷன் ஓடிட்டு இருந்ததே, அது எதுவுமே உன்னை பாதிக்கலையே, நீ எப்படி அதுங்கிட்ட அவ்வளவு இதுவா விளையாடிட்டு இருந்த, உனக்கு நிலைமை எதுவுமே புரியலையா அப்படின்னு. இந்த குழந்தை என்ன சொல்லித்த உடனே, அங்கிள் அப்படியெல்லாம் இல்லை, பிளேனை ஓட்டுறது என் அப்பா, என்ன கை விட்டுட மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை அப்பா பேர்ல, என்ன அழகா கரை சேர்த்துடுவான்னு தெரியும், அந்த தடமான நம்பிக்கை நான் என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிறது அந்த சின்ன குழந்தை. நாம எதுவும் பேர்ல எப்படி நம்பிக்கை வைக்கணுமோ வைக்க மாட்டேங்கிறோம். பரிபூர்ண சரணாகதி நம்பிக்கை அடைஞ்சாச்சுன்னா அவன் பார்த்துடுவான், நம்மளை காப்பாத்திடுவான், நம்மளை இந்த பிரச்சனை இக்கட்டுல இருந்து காப்பாத்திடுவான்னு நாம நம்பணும். நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு இப்ப தேவை, இந்த காலத்துக்கு எல்லாருக்கும் தேவை. எந்த ஒரு பிரச்சனை வந்ததுனாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கூடவே தான் கொடுப்பான். ஆனா நாம அதை கவனிக்க மாட்டோம், அதை ஆலோசனை பண்ணி பார்க்க மாட்டோம். உடனே கோபம் தான் வருது. அடுத்த எதிரி கோபம். நாம திடமான நம்பிக்கை, இதெல்லாம் அலசி ஆராயிற பக்குவமான மனசு வந்துடுத்துனாலே இந்த நம்பிக்கை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. நீ இதுல எப்படியும் காவந்து பண்ணிடுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு சின்ன ஒரு துளி அந்த குழந்தைக்கு அந்த நம்பிக்கை தடமா நம்புறது வந்து சேஃபா லேண்ட் ஆயிடும். எல்லாருக்கும் தன்னோட அப்பா, குழந்தைகள், ஃபேமிலி, அப்பா இருக்கா எல்லாத்தையும் பார்த்துப்பா. நாமளும் எத்தனையோ இடத்துல நாமளும் கவனிப்போம், எனக்கு இந்த காலேஜில் இந்த சீட்டு இந்த சப்ஜெக்ட்ல இப்படி வேணும் அப்படின்னு நீ நினச்சி கேட்டேன்னா எந்த அப்பாவான்னு விடாத விட்டுருவாளா? அது ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், தன்னோட தலையை அடமானம் வச்சானா அந்த சீட்டை வாங்கி கொடுத்துருவாரு அந்த குழந்தைக்கு.
இல்லையா? அது மாதிரிதான் கடவுள். நீ எப்படி இருக்க, என்ன நீ எப்படி நம்புற, நீ என்ன எந்த இடத்துல வச்சிருக்க, அதைத்தான் அவர் பார்க்கிறார். பரிபூர்ண சரணாகதி, பரிபூர்ண நம்பிக்கை. நம்பிக்கை தான் வேணும். நம்பிக்கை இருந்து போச்சுன்னா வாழ்க்கையில எதுவுமே தேவையில்லை. நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிக்கெட் வாங்கியிருப்போம், கன்ஃபார்ம்டு டிக்கெட், கன்ஃபார்ம்டு. அதை எப்படி டிக்கெட் எடுத்துட்டு ரயிலில் ஏறி போகிறோம், இந்த டிக்கெட்டு நம்மளோடது, நம்மளை யாரும் கீழே தள்ளிட முடியாது. இன்னைக்கு இந்த நேரத்தில், இன்னைக்கு இந்த கிழமையில, இந்த நேரத்தில் இதில் இப்படி பயணம் பண்ண போகிறது அடியேன் அப்படின்னா அது மாறாது. அந்த நம்பிக்கை நமக்கு எல்லாத்துலேயும் வேணும், அவ்வளவுதான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.